நெல்லையில் கோயில் குடமுழுக்கை அறநிலையத்துறையே நடத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ரஃபீக் ராஜா. ரஃபீக் ராஜா, இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம்.
நிச்சயமாக நெல்லை ஸ்ரீ முத்துமாலை மாரியம்மன் திருக்கோயிலுடைய கும்பாபிஷ நிகழ்வை வந்து இந்து சமய அறநிலைத்துறையை எடுத்து நடத்த வேண்டும் என்று சென்னை சூளைமேட்டை சார்ந்த பிரபல நடிகர் மீசை ராஜேந்திரநாத் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தற்போது இந்த கோவில் என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இந்த கோவிலில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் நடத்தப்படும் என்று சில தனிநபர்கள் வசூல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இது ஏற்கத்தக்கது அல்ல. தனிநபர் யாரையும் சாராமல் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய செயல் அலுவலரே தலைமையேற்று இந்த கோவிலுடைய கும்பாபிஷேக நிகழ்வை நடத்த வேண்டும் என்றுதான் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுதான் தற்போது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை செய்யப்பட்டு தீர்வு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதனை விசாரணை செய்த நீதிபதிகள் சுரேஷ்குமாருடைய அமர்வு கோவில் கும்பாபிஷேக நிகழ்வில், அதாவது நெல்லை ஸ்ரீ முத்துமாலை அம்மனுடைய திருக்கோவிலுடைய கும்பாபிஷேக நிகழ்வில் எந்த தனிநபரும் தலையீடு இருக்கக்கூடாது, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய செயலாளர் தலைமையேற்று இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.